இன்னைக்கு பட்டுப்புழு வளர்ப்போட டே ஃபைவ் வீடியோ தாங்க பார்க்க போறீங்க. இப்போ நம்ம மழை பெய்யணும்னு நினைப்போமோ அப்போ பெய்யாதுங்க. எப்போ தேவையில்லைன்னு நினைக்கிறோமோ அப்போ தாங்க நல்லா மழை பெய்யும். இந்த மாதிரி தாங்க எங்களுக்கும் இருந்தது. இந்த மூணு நாள் வந்து சரியான மழைங்க. எங்களுக்கு வந்து கேப்பே இல்லை. ஈரத்தலையை சுண்ணாம்பு அடிச்சு அடிச்சு வச்சுட்டே இருந்தோம். பட் இப்போ வந்து மோல் செட் ஆயிருச்சு. இப்போ மழையே இல்லைங்க, நல்ல வெயில். இன்னைக்கு தான் நாங்கள் வந்து ஜன்னலே திறந்துட்டு இருக்கோம் காத்தோட்டத்துக்காக. இந்த வாட்டி புழு பார்த்தீங்கன்னா அஞ்சு வேளை நல்லா சாப்பிட்டுச்சுங்க. ஆறாவது வேளை வந்து கவரிங் தான் கொடுத்தோம், பெருசாக சாப்பிடல. அப்படியே மோல் செட் ஆயிடுச்சுங்க. மோல் செட் ஆகுறது அப்படின்னா எல்லா புழுவுமே ஃப்ரீஸ் ஆன மாதிரி தலை தூக்கிட்டு நின்றுங்க. அதே மாதிரி மோல்டு எப்படி ரிலீஸ் ஆகுறது, அது எப்போ நம்ம சுண்ணாம்பு அடிக்கணும் அப்படிங்கிறதுல அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்துட்டு பட்டுப்புழு வளர்க்குறதுக்காக கேட்குறீங்க, நாங்களும் வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லி பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணுறீங்க, இன்ஸ்டாலையும் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் நியர்பை இருக்க செரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஃபீல்டு ஆஃபீஸர் கேட்டிங்கனாவே அவங்க கிளியராக உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி உங்கள் நியர்பை இருக்க செரிகல்ச்சர் ஃபார்ம் கிட்ட அவங்களோட அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கைட் பண்ணுறதை விடவே நீங்கள் ஃபீல்டு ஆஃபீஸர் கிட்ட கேட்கும்போது உங்களோட தோட்டத்தை பற்றி அவங்க தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு அறிவுரை கொடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.